திருநின்றவூர் திருவள்ளூர் இடையே 18 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட 4 வழித்தட பசுமை நெடுஞ்சாலையின் பணிகள் முழுமையாக முடிக்கப்பட உள்ளது. இது சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த சாலை மூலம் சென்னை திருப்பதி இடையேயான பயண நேரம் 30 முதல் 45 நிமிடங்கள் வரை குறையப் போகிறது. சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை திட்டமானது 2011ஆம் ஆண்டு சென்னை பாடியிலிருந்து ரேணிகுண்டா வரை 124 கிலோமீட்டர் தூரத்திற்கு 6 வழிச்சாலையாக மாற்றும் பணி ரூபாய் 571 கோடி ரூபாய் மதிப்பில் வேலைகள் தொடங்கப்பட்டன. பாடி திருநின்றவூர், திருநின்றவூர் திருவள்ளூர், திருவள்ளூர் ஆந்திர எல்லை பகுதி என மூன்றாக பிரித்து நெடுஞ்சாலைத்துறை பணிகள் நடந்து வந்தன. ஏற்கனவே திருவள்ளூரில் இருந்து ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டா வரை சாலை அமைக்கப்பட்டு போக்குவரத்து பயன்பாட்டில் உள்ளது. திருவள்ளூர் ICMR அருகிலிருந்து திருநின்றவூர் வரை மீதமுள்ள பணி பல ஆண்டுகளாக நிலம் கையகப்படுத்தும் பணி காரணமாக நிலுவையில் இருந்த நிலையில் 2022ஆம் ஆண்டு முதல் 364 கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் துவங்கி நடைபெற்றன. ICMR அருகிலிருந்து பெரும்பாக்கம் ஏரி, காக்களூர் தண்ணீர் குளம் கடந்து செவ்வாப்பேட்டை வேப்பம்பட்டு வழியாக திருநின்றவூர் வரை 17.